இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கை முற்றிலும் சீர்குலைந்து விட்டதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி சாடல். நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக டெல்லி சென்றார் முதலமைச்சர் ஸ்டாலின். நிதி கோரி நடுவண் அமைச்சர்களை சந்திக்கவும் திட்டம். கோவை, நீலகிரிக்கு 25 மற்றும் 26ஆம் தேதிகளில் அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை. முன்னெச்சரிக்கையாக விரைந்தது பேரிடர் மீட்புப் படை. ஊரக வளர்ச்சித்துறை பணிகளுக்கான வயது வரம்பை பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 39ஆக உயர்த்த அன்புமணி வலியுறுத்தல். கோடை வெப்பம் தணிந்துள்ளதால் திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு. இணையவழி சூதாட்ட செயலிகளை தடை செய்ய கோரிய வழக்கில் நடுவண் அரசு பதிலளிக்க உச்சநீதிமன்றம் அறிவிக்கை. ஓசூர் அருகே மோரணப்பள்ளியில் குண்டும் குழியுமாக உள்ள சாலையை சீரமைக்க கோரி பொதுமக்கள் நாற்று நடும் போராட்டம். சென்னை ராமாபுரம் பகுதியில் போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்ட 2 பேர் கைது. 405 மாத்திரைகள், இருசக்கர ஊர்தி பறிமுதல். திருப்பூரில் 12ஆம் வகுப்பு படித்துவிட்டு பொதுமக்களுக்கு 18 ஆண்டுகளாக சிகிச்சை அளித்து வந்த போலி மருத்துவர் ஜோலி அகஸ்டின் கைது. நாகை மாவட்டம் உத்தம சோழபுரத்தில் தடுப்பணை கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வெட்டாற்றில் இறங்கி 100க்கும் மேற்பட்டோர் போராட்டம்.